Episode 42. பாம்பின் மர்மம். அரண்மனையின் அதிசய பாம்பு. விஜயநகர அரசின் அரண்மனையில் பல ஆண்டுகளாக புதைந்து கிடந்த ஒரு மர்மம் இருந்தது. அதை யாரும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த மர்மத்தின் மையத்தில் ஒரு பாம்பு இருந்தது. அது மரணத்தை தடுத்து நிறுத்தும் சக்தி கொண்டதாக கூறப்பட்டது. இதனைச் சுற்றி பல கதைகள் பயமுடனும் குதூகலத்துடனும் பரவியிருந்தன. இந்த மர்மத்தை உடைத்து தீர்க்க மன்னர் கிருஷ்ணதேவராயர் தன் நகைச்சுவை அமைச்சரான தெனாலி ராமனை அழைத்தார். பாம்பின் மர்மத்தை தீர்க்க வரும் தெனாலி. தெனாலி, இந்த மர்மம் எங்கள் அரண்மனையின் அமைதியை குலைத்திருக்கிறது. இதற்கு தீர்வை காண வேண்டியது உன்னத கடமை என்று மன்னர் உத்தரவிட்டார். மன்னரே, எந்த மர்மமும் மனித அறிவை வெல்ல முடியாது என்று தெனாலி ராமன் கூறி தனது தேடலை தொடங்கினார். அரண்மனையின் ஒவ்வொரு மூலையும் தேடி தெனாலி ராமன் பல விசித்திரமான அடையாளங்களை கண்டார். ஒரு பழைய கோணையில் சில குறிச்சொற்கள் உலர்ந்து போன ஓலைச்சுவடிகளில் இருந்தன. அவை ஒரு மர்ம மொழியில் எழுதப்பட்டிருந்ததால் அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள தெனாலி ராமன் புத்திக்கூர்மையுடன் செயல்பட்டார். மர்மப் பாம்பின் உண்மை. குறிச்சொற்களின்படி தெனாலி ராமன் அரண்மனையின் மறைவான பாதையை தொடர்ந்து சென்று ஒரு பாசறையில் அடைந்தார். அங்கு ஒரு பிரம்மாண்டமான பாம்பு சுறுசுறுப்பாக காணப்பட்டது. அதனை கவனித்த தெனாலி அது ஒரு சிறிய பாட்டிலில் இருந்து ஒரு திரவத்தை குடித்து கொண்டிருப்பதைக் கண்டார். இந்த திரவமே மரணத்தை தடுக்கக்கூடிய மருந்தாக இருந்தது. ஆனால் அது ஒரு பாம்பின் நச்சின் மூலம் மட்டுமே செயல்படக்கூடியதாக இருந்தது. பாம்பின் உடல் நச்சின் வழியாக அந்த திரவம் உயிர் காக்கும் சக்தியாக மாறியது. தெனாலியின் தீர்வு. தெனாலி ராமன் பாம்பின் செயல்முறையையும் மர்மத்தையும் மன்னரிடம் விளக்கினார். மன்னரே, இந்த பாம்பின் உதவியுடன் பல உயிர்களை காக்க முடியும். ஆனால் இதை தவறாக பயன்படுத்தினால் அதே சக்தி அழிவை உண்டாக்கும். மன்னர் தெனாலியின் அறிவுக்கு பிரமித்து பாம்பை பாதுகாப்பதற்கும் அதன் சக்தியை தவறாக பயன்படுத்தக் கூடாது என்று உறுதி செய்தார். அவர் பாம்பின் மருந்தை சோதனை செய்ய அவசரமாக மருத்துவர்களின் குழுவை அமைத்தார். அரண்மனையில் எழுந்த குழப்பம் தெனாலியின் அறிவால் தீர்க்கப்பட்டது. அனைவரும் தெனாலியின் புத்திசாலித்தனத்துக்கும் நுண்ணறிவுக்கும் பாராட்டுகளை கொடுத்தனர். முடிவு. பாம்பின் மர்மம் வெடித்து அதற்கான தீர்வு தெனாலியின் புத்திசாலித்தனத்தால் அமைந்தது. அரண்மனையின் அமைதியும் மக்களின் நிம்மதியும் மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டன.